கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இன்னும் பலப்படுத்தி சகாயம் செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம், அதன் 20வது சங்கீதம் 1வது வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக என்று ஒரு வாழ்த்துதல் வார்த்தையை நாம் இங்கே ஒருவர் இன்னொருவருக்கு சொல்லுவதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இந்த இடத்திலே ஆமேன், யுத்தத்திற்கு செல்லுகிற ஒரு யுத்த வீரனை பார்த்து வாழ்த்துகிற ஒரு செய்தியாகவும் ஆமென் இந்த வசனங்கள் காணப்படுகிறது. என்ன சொல்லுகிறார்? ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இன்றைக்கு மனித வாழ்வை கவனிக்கும் பொழுது, நன்றாய் இருக்கும் பொழுதே அவன் கூப்பிடும்போது மனிதன் கேட்க முடியாதவனாய் விரும்பாதவனாய் அவன் வாழ்விலே காணப்பட்டு கொண்டிருக்கிறான். அதே மனித வாழ்விலே ஆபத்தும் மோசங்களும் இக்கட்டுகளும் வரும் என்றால் மனிதன் எவ்வளவும் கூப்பிட்டும் எவ்வளவு ஒத்தாசைக்காக கெஞ்சியும் கிடைக்காம போகிற வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். ஆனால் இங்கே அவன் வாழ்த்துமது விதமாய் சொல்லுகிறான், ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆபத்து வரும்போது அல்லது அந்த ஆபத்திலே ஒரு மனிதன் சிக்கும் பொழுது அல்லது நாம் சிக்கும் பொழுது நம்முடைய கூப்பிடுதலுக்கு மனித செவிகள், மனித இருதயங்கள் அடைக்கப்பட்டு அந்த கூப்பிடுதலை கேட்காத நிலையிலே இருந்தாலும் கர்த்தராகிய தேவன் அவரை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதை இந்த வசனங்கள் உறுதிப்படுத்துகிறது. ஆண்டவரே சொன்னார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. அவன் அந்த சங்கீதக்காரன் அந்த வேத உண்மை அறிந்து கொண்டவனாய் ஆபத்து காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதற்காக இன்னொருவரை வாழ்த்தி அனுப்புவதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆபத்திலே நாம் கூப்பிடுகிற மனித ஒத்தாசைகள் நமக்கு கிடைக்காமல் போகலாம். மனிதன் கேட்டும் கேளாமல் போகலாம். நம்முடைய ஆபத்தை கண்டு விலகிச் செல்லலாம். ஆனால் நம்முடைய ஆபத்து காலத்தில் நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிற, கூப்பிடுகிற, விண்ணப்பம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளாய் இருப்போமானால் நம்முடைய ஜெபத்தை அவர் தள்ளாத, அருவருக்காமல் அந்த ஜெபத்தை கேட்டு மகிமையான மகத்துவமான ஜெயமான காரியங்களை வாழ்வில் செய்கிறவராய் காணப்படுகிறார். உலகத்தை குறித்தும் உலக காரியங்களை குறித்தும் உலகத்தில் இருக்கிற சத்துவங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் ஆமை வெட்கப்பட்டு நொறுங்கி விழும்படியாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். நாம் நம்முடைய ஆபத்து நாளிலே கர்த்தர் நமக்கு இந்த சங்கீதக்காரனுக்கு நம்மை ஜெயத்தை கொடுத்தது போல நாமும் கூப்பிடும்போது ஜெயம் தருவார் என்கிற நம்பிக்கையுடன் கர்த்தரை கிட்டி சேருவோம். தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தகப்பனே, ஆபத்து காலத்தில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆமாண்டவரே, யுத்த களத்திற்கு செல்லுகிற ஒருவனை வாழ்த்தி அனுப்பும் பொழுது ஆபத்து காலத்தில் அந்த மனுஷனை போய் பாரு, அவன் உனக்கு உதவி செய்வான், இந்த மனுஷனை போய் பாரு, உனக்கு சகாயம் பண்ணுவான் என்று சொல்லாதபடி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற உனக்கு கர்த்தர் உதவி செய்வார் என்று வாழ்த்தி அனுப்புவதை நாம் காண்கிறோமே. ஆண்டவரே, அதை போல எங்களுடைய வாழ்க்கையிலையும் மனித ஒத்தாசைகளுக்காக எங்கள் ஆபத்து காலத்திலே அமை கிட்டி சேர்ந்து அமை நெருங்காதபடி கூப்பிட்டு கலங்காதபடிக்கு எங்கள் ஆபத்தை கண்டு ஆண்டவரை விலகி செல்லாத நல்ல தகப்பன் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறீங்க. உம்மிடத்தில் எங்கள் காரியங்களை சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு மகத்துவமான காரியங்களை செய்வீர் என்று அறிந்து கொண்டோம். அதன்படி நடக்கச் செய்யும், கிருபை தாங்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.